எடி பாருட்டி, கடியா கடின்னு கடிக்கு, ஒரு பேனாவது எடுத்து தாராளா?
முடியில்லாத மண்டையில நான் எங்க போய் பேன் எடுக்கிறதுக்கு?
எடுத்து அங்க எங்கேயாவது இருக்கு, திறந்து தண்டி எடு. கத்தரை நீ பாடு, சக்கரையே வராது கத்தரை. ஏ பத்திராளி, இதை பாத்தியாட்டி? இப்ப போனை எடுத்தாலே இந்த பாட்டாதான் ஓடுது. நல்ல காமெடியா இருக்கும்ல.
ஆமா ஆச்சி, அது என்னது, போனை திறந்தா அந்த பாட்டு தான் வருது. ஆமா யாச்சி, நம்ம லலிதா இருக்கால்ல, அவளுக்கு மொவ எவன் கூட ஓடிட்டாளா? அப்படியா? இவள நான் பாப்பேன் ஆச்சி. சாமத்துல 12 மணி 12:30க்கு பைக்ல பைக்ல வந்து இறங்குவா. இதை நான் சொன்னோம்னா என்னைய பிடிச்ச பைத்தியாரின்னு போட்டு சொல்லிட்டு கிடப்பாள ஊருக்குள்ள. அதுக்கு தான் நான் வாயை பொத்திக்கிட்டு கிடந்தேன். நேத்து போயிட்டால்ல. இது இவளுக்கு தேவையா இந்த வயசுல? போட்டு போய் கஞ்ச காய்ச்சி குடிக்கும் போது வழி தெரியும். நம்ம அப்பம்மா பார்த்து வச்சு நம்ம இங்க இருங்க. எந்த வயசு, நான் எந்த வயசுல கல்யாணம் கட்டுனேன்? அப்படி கெட்டுன பிறகு இங்க இரு, என்ன அடி அடிக்காரு, என்னைய பத்தி என்ன பாடுபடுத்தாரு. இதுகளுக்கு பல்லு முளைக்க வயசுல ஓடி இருக்காளுவன்னா பாருங்க. இந்த ராத பிள்ளை பாம்போல கடந்து அழுதுட்டு இருக்கும் அந்த லலிதா பிள்ளை. இது தேவையா இவளுக்கு?
ஏடி அப்படியாட்டி? அதுக்கு தான் கிடந்து அழுதுட்டு கிடந்தாளே சவத்த குட்டி.
ஆமாச்சி, அதுக்கு தான் இருந்து முக்கு முக்குன்னு இருந்து அழுதுட்டு கிடந்தா. ஏன் நீங்க போகல அவளை பார்க்க?
ஏடி போடலான்னு கேட்க நான் போனேன் காலம் காத்தால. போனேன், கடந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தா. ஏமட்டி ஏமட்டின்னு கேட்க கேட்க மூக்க மூக்க உறிஞ்சிட்டு இருந்தா. நான்
என்ன ஆச்சி சிரிக்கிறிய? நீங்க என்ன சொன்னீங்க?
அவ குழு லோன் இன்னைக்கு வைக்கணும்ல, அதுக்கு பைசா இல்லைன்னு அழுதுட்டு கிடக்கான்னு நினைச்சு அவளை அடிச்சு கிழிச்சு தட்டி வந்தேன். சவத்து மூஞ்சி அப்பமும் வாயை திறக்காம மூக்க மூக்கெல்லாம் உறிஞ்சிட்டு கிடந்தா. நல்லா கிழிச்சு விட்டுட்டி. ஊரா விட்டு பணத்துல நல்லா உட்கார்ந்திருந்து திங்கணும், வட்டி கட்ட சொல்லும் போது வாயை பொளந்துட்டு இருக்கணும்ல சொன்னேன். சவ அப்பமும் வாயை திறக்காமலா கிடந்து அழுதுட்டு இருந்தா. புள்ள ஓடி போயிட்டான்னு அழுதா. ஐயா, கேவலம் கெட்ட வாழ்க்கைய என்னத்தை போட்டு சொல்லுதுக்கு? நான் வேற யாசி விட்டு வந்து சொன்ன தேவல.
ஆனா உங்க வாய் இருக்காதாச்சி, உங்க வாய்.
சரி ஓட்டு, போற வழியில மன்னிப்பு கேட்டணும். நீ பேன பாரு.
ஏ பத்திராளி, நீ இங்கனதான் இருக்கியா? ஏடி, உன்னைய வீட்டு தவிர வேற எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். ஏடி.
இங்கதான் இருக்கேன், வேற எங்க போவேன்? இங்கன அந்த மரத்து முட்டுல நிப்பேன், இல்லைன்னா அந்த ஆச்சி வீட்டுல இருப்பேன். ஏன், என்னத்துக்கு? வண்டி எங்க? எங்க போறீ போ?
வண்டி குண்டிய வாங்கி தந்திருக்காரு உங்க அப்பா. ஒரு நல்ல வண்டியை வாங்கி தந்தாரா? ஆ? உங்க ஒரே அந்த ஒர்க் ஷாப்புக்கு பைசா போட்டு பைசா போட்டு தீர மாட்டேங்குது.
நீர் பிள்ளைகள் பேரம் பேத்தி எடுக்க வரைக்கும் நீர் சொல்லும். கல்யாண வரதட்சணைக்கு வாங்கின வண்டி, அதை மாத்திட்டு ஒரு புது வண்டி எடுக்க வருஷம் என்ன ஆகுது? 20, 25 வருஷம் ஆகுது.
ம்ம், வருஷம் ஆகும். சரி, நான் அங்கன போயிட்டு வாரேன். கொஞ்சம் அங்கன வீட்டு பக்கம் போ. அவ என்னத்துக்கோ பைசா பைசான்னு கேட்டுட்டு இருக்கா. என்கிட்ட 10 பைசா கிடையாது. நான் போய் ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு வாரேன்.
என்னத்துக்கு பைசா கேட்காளுவா? இருக்க வீட்டு பிரச்சனையில இவளுக்கு வாயில போட்டு தீர மாட்டேங்குது. சரி போவோம், போயிட்டு சீக்கிரம் வாரோம். வழி நடுவ ரோட்டு ரோட்டா நின்னுகிட்டு நிக்காதிய, பார்க்க அசிங்கமா இருக்குது. டீய குடிச்சால வீட்டுக்கு வந்தாலும் நில்லுங்க. போற வழியெல்லாம் எவன்கிட்டயாவது நின்னு பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா, சொல்லுவா வழி நடுவ நான் பேசுகேன்னு.
உன் வீட்டுக்கு போய் முதல்ல வேலையை பார்க்க வழிய பாரு. எப்பா பாரு ஊர் பாட்டு பேசுறதுக்கு வெளியே வந்துருவா.
பியானே இல்லைன்னா என்னத்தைய போட்டு வாரதுக்குன்னு எனக்கு தெரியல. மண்டையில முடி இருந்தா தானே ஆச்சி பியானு வரும்.
கட்டி கட்டி. மருமல, ஏன் மருமல.
ஐயய்ய எத்த, எப்ப வந்திய? வாங்க, எப்படி இருக்குதிய? ஒரு போனு கிடையாது, எப்ப வந்திய?
என்னத்த போனு போடதுக்கு? ஒரு பட்டனு போனு, அதுவும் போவது என்னது ரீசாஸா? ரீசாஸ் இல்லாம கிடக்குது. இந்த சன்னலை அடைச்சி வைக்க வேண்டியதானே? வெயில் முறையில முறையில எல்லாம் அடிக்குது. ஆமா, பிள்ளைகள் எங்க?
வந்த உடனே கிளவி குறை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. எத்த, பிள்ளைகள எங்க அம்மா வீட்டுல கொடுத்துருவேன். பிள்ளைகளுக்கு உறக்க வரும்லத்த, தட்டி தட்டி அங்க கொண்டு படுக்க வச்சிருவேன். இங்க வேலை பக்கனால சல்லு புல்லுன்னு சவுண்டு கேட்கும். அதனால அந்த சத்தம் கேட்டு முழிச்சு கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடும். மூணு பிள்ளைகளை சமாளிக்க முடியலத்த.
மூணு பிள்ளைகளை சமாளிக்கிறதுக்கு வழி. எங்க அம்மையெல்லாம் எட்டு பிள்ளைகளை சமாளிச்சா. ஒரே வீட்டுக்குள்ளதான் இருந்தா. எங்க அப்பா நல்லா ஊத்திக்கிட்டு வந்து அடிப்பாரு. காக்கா கூடு மாதிரி இருக்கும். அதுலதான் எட்டு பேர் உறங்குறது, ரெண்டு பேரும் வெளியில படுக்குதுன்னு கிடப்போம். மூணு பிள்ளைலாம் அத அம்மிட்ட கொடுத்தாளாம். ஆமா, நீ எப்படி இருக்க? என் மவன் எப்படி இருக்கா? போன்னு போட்டேன்.
நல்லா இருக்கேன். யாருக்கு பொன் போடணும்? அவர்கிட்ட சொன்ன அழகா கறி எடுத்துட்டு வந்திருப்பார. வேலைக்கு போயிட்டாரா இந்த நேரத்துல? சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல அத்தை.
நான் சொன்னவட்டே உன் மாப்பிள்ளைகிட்ட, நான் வாரேன்னு. உடனே அவன், நான் தங்கச்சிக்கு போன போட்டு அவளையும் கூப்பிடுதேன், வந்து நாலு நாள் இருங்கம்மான்னா. அதான் அவ வருவா, இவனும் வருவா. இப்போ ஏதாவது எடுத்துட்டு வருவா. ஆமா, எலுமிச்சம்பழம் இருக்குவா? ஒரு ரெண்டை வெட்டி கொஞ்சம் போல உப்பும் கொஞ்சம் போல சீனியும் போட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வாயா. சில்லுன்னு எடுத்துட்டு வா மருமகள. ஒரே தாகம், நடந்தே வந்து ஆட்டோக்கு பைசா ஆகும்னு. எடுத்துட்டு வரியா?
நான் என்ன ஒரு 2 நிமிஷத்தை என்ன எடுத்துட்டு வர. வியாதியில போவ கிளவி 4 நாள் இங்க இருக்க போவா. வந்த உடனே வாயை வச்சுட்டு இருக்க மாட்டேக்குது. இதை 4 நாள் எப்படி சமாளிக்க? இதுல மொவா வேற வாரானா. இந்த அப்பு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாரோ? நான் சொன்னா வரக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அம்மிட்டையும் தங்கச்சிட்டையும் தனியா போன் போட்டு 4 நாள் இருக்க சொல்லியிருக்கான். வரட்டு இன்னைக்கு கிளவிய 4 நாள் நான் எப்படி சமாளிப்பேன்? ஏதாவது அவனுக்கு தெரியவா? இது ஒண்ணுக்கு நாலு குரலா சுட்டு கிடக்கும்.
ஏன் மருமகள?
என்னத்த?
ஏம்மா, இல்ல சீனிய கூட்டி போட்டு உப்பை குறைச்சி போடுனா ஜூஸ் அப்பந்தான் நல்லா இருக்கும். ரெண்டு ஐஸ் கட்டிய போடு, சரியா? அவன் வரட்டு, கறி கிரி எடுத்துட்டு வருவான். இந்த பல்லாரி தக்காளிய வெட்டி வை. வந்தது பசி, நான் அங்க இருந்து வரும்போதே பசியில வந்திருக்கேன். சரியா மருமகள?
சரித்த. சவத்தை நிம்மதியா என்ன உறங்கவே விடாது கிளவி.
போன போட்டு அவனுக்கு நாலு கிளி கிளி கிளிப்பு கொடுத்தாதான் அவன் சரியாவான்.
எம்மா, எங்க என் மவளை காணும்? பிள்ளைகள பெத்து அங்கே இங்கேன்னு அனுப்பி வச்சதுதான் மிச்சம். இந்த வயசான காலத்துல தனியா கிடந்து நான் படுக பாடு. மாமன் வீட்டுல வந்து இருக்கதே ஒரு சுகம்தான். மருமகள, கொஞ்சம் போல வெண்ணி போடுமா, நான் லேசா மேலுக்கு ஊத்திக்கிடுதே, மேலு வலிக்குது. எம்மா, உனக்கு எங்க எல்லாம் தேடதுக்கு? என்னைய தேடிடுவாளுவா. என்னத்துக்கு? எம்மா, இந்த குரூப் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு பைசா வேணும் தாமா. ஜெராக்ஸ் எடுக்கணும், படிக்கவியலுக்கு பைசா கொடுக்கணும் தாயா. குரூப் எக்ஸாமா? குரூப்னா ஒண்ணு சேர்ந்து என்னத்த படிக்க போறிய? ஒண்ணு சேர்ந்து எழுதுறது ஒரு எக்ஸாமா? தனித்தனியெல்லாம் வச்சு எழுதுவாவ பரீட்சையெல்லாம். ஏம்மா, குரூப் எக்ஸாம்னா எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து பரீட்சை எழுத மாட்டோம், தனித்தனியா தான் எழுதுவோம். ஐயோ, இதுக்கு முன்னாடி எழுதுனோம்லாமா, படிச்சிட்டு இருந்தோம்ல, அது போல இது ரெண்டாவது குரூப் 2க்கு.
அம்மா டூவா? அப்ப ஒண்ணு எங்க? ஏட்டி பத்து நாள் இவன் ஒண்ணு ஏமாத்து காட்டி ஒன்னாவது பரிச்சை எழுதாமல ரெண்டாவது பரிச்சை எழுதுறதுக்கு வாரா பாரு.
சோ உங்கள்கிட்ட சொன்னா புரியவும் மாட்டேங்குன்னு. எம்மா, இதுக்கு முன்னாடி ஒரு பரீட்சை எழுதோம்ல, அது குரூப் 4. இனி அடுத்து வந்து ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள இன்னொன்னு படிக்கணும், அது வந்து குரூப் 2. அதுக்குள்ள எக்ஸாமுக்கு பைசா தாமா. ஏம்மா, உனக்கு புரியாதுமா சொன்னா. எனக்கு புரியும். ஏன் அந்த அளவுக்கு மண்டையில அறிவு இல்லாமல இருக்கேன் நான் புரியாம இருக்கிறதுக்கு? ரொம்ப சொல்லுவாளுவா. இப்ப வந்து பரீட்சை எழுதுறது என்ன பரீட்சை இது? குரூப்னா என்ன பரீட்சை? இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் பரீட்சை எழுதுனல அது போலயா? சரி, இதுக்கு முன்னாடி எழுதின பரீட்சையில என்ன அது பாஸ் ஆனியா ஃபெயில் ஆனியா? அதுக்கு மார்க் இன்னும் வரல. அது கஷ்டமா இருந்தது. வந்தாலும் எனக்கு கிடைக்காதுமா. நான் சொல்ல தானே செஞ்சேன் அன்னைக்கு.
ஏட்டி கிடைக்காதுன்னா அப்ப என்னத்துக்கு பணத்தை செலவு பண்ணி பரிச்சை எழுதுவானா? கிடைக்காதான். அவன் ஏட்டி மற்ற வழியும் நல்லாட்டி பரிச்ச அந்த பிள்ளைய நல்லா எழுதிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு திரிவு. உன் மவளுக்கு என்ன அறிவு பத்தாதா? நீ என்னட்டி அந்த பிள்ளையோட முட்டா பிள்ளையாவா இருக்கா? ஒரு வேலை எடுக்க சரி, கவர்மெண்ட் வேலை. நான் ஊர் பிள்ளை அதுன்னு எனக்கு என்னட்டி வாவோ விவோ விவோ ஆயிருவா, விவோ வில்லேஜ் ஆபீசர் ஆயிருவான்ட்டு சொல்லிக்கிட்டு திரிய. இப்ப எதுக்கு இதை எழுத புரட்டி? அதான் கிடைக்காது, பரிச்சை கஷ்டமா இருக்கா, விட்டு பணத்தை போட்டு இல்லாம ஆக்காதியோ.
அதானே ஆச்சி சொல்ல மாதிரி செய். எழுதின பரீட்சைக்கு மார்க் வந்து விஓ ஆவு, அதுக்கப்புறமா எல்லா பரீட்சையும் எழுதலாம். என்னத்தை தான் நீ சொல்லுதிய? நான் சொல்லுது உனக்கு புரியவும் போமா இருந்துச்சு. உன்கிட்ட கேட்கறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். சரியா இருக்கு, பைசாவும் தர மாட்டேங்க. டேட்டு வேற, அது முடியவும் போகுது. பதிச்சு வேற போடணும். எரிச்சலா இருக்கு. எல்லாவளும் பதிக்காளுவோம். எல்லாருக்கும் ஒரே ஸ்கூல் கிடைக்கும், எனக்கு மட்டும் எங்கேயாவது கொண்டு தள்ளி போடுவாவ. என்ன கட்டி புலம்பிக்கிட்டே போற நடு ரோட்ல? பரீட்சை எழுதுகாலாம், பாஸ் மார்க் வராது. அப்ப என்னத்துக்கு கிடந்து படி முட்டி முட்டி எழுதணும்?
ஏடி உன்னைய ஏமாத்தி பணத்தை அடிச்சு மாத்தலாம் நினைக்காட்டி. அது என்னது கூப்பிட்டுவா ரெண்டாவது பரீட்சை எழுதுவாளா? அப்ப மொத பரீட்சை எவன் எழுதுவான்? ஒன்னாவது பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ரெண்டாவது பரீட்சை யாராவது எழுதுவாளா? உன் மாவா உன்னைய முட்டாச்சிருக்கி அக்க பாக்கா. பணத்தை பணத்தை பிள்ளைல கேக்குன்னு அள்ளி கொடுக்காத.
நான் அவளோடையே வித்தவளுவா. நான் நல்லா கொடுப்பனே, எனக்கு அறிவு கிடையாதுன்னு நினைச்சிட்டு கிடக்காளுவா. அப்படி கிடையாதாச்சி. இவளுக்கிட்ட அறிவு இல்லாத மாதிரி நடிக்க, இந்த குடும்பத்தாளோட அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும்.
அதானே.
சரி, அது இருக்கட்டும். அப்ப அந்த பிள்ளைய மச்சான் கூட்டிட்டு போனாம்ல, அது வந்துருவாளா இல்ல அங்கேயே கிடப்பாளா? கடக்கட்டு, அவளை எடுவளத்தை எடுத்துக்கிட்டு போனாலும் வரல, அப்பம் பேச்ச கேட்காம அங்கனே கடந்து என்ன செய்யணுமோ செய்யட்டும். சரி, கடக்காலும் நமக்கு என்னத்துக்கு ஊர் பேச்சு? அவன் மச்சான் வந்து கிளவி இருக்கல்லாட்டி கருவாடு விற்க போயிருக்கா. போறவல்ல எவனோ தங்கச்சி அடிக்க போயிட்டான். நான் நமக்கு என்னத்துக்கு ஊர் பேச்சுன்னு அதை பத்தி பேசவே இல்லை.
ஹலோ அப்பு, வந்தேன்னு வைக்கி வேலை பார்க்க இடத்துல உனக்கு புதைச்சிருவேன். உங்க அம்மா உனக்கு போன் போட்டு வாரேன்னு சொல்லியிருக்காவ, ஒரு வார்த்தை நீ என்கிட்ட சொன்னி ஆ? மறந்துட்டியா? வேலை இங்க பாரு, உங்க அம்மா வந்தவிய 4 நாள் இங்க இருப்பாவளா? உனக்கு தெரியும்ல உங்க அம்மைக்கு எனக்கு சரி வராதுன்னு. வந்த உடனே என்னை அந்த வேலை இந்த வேலைன்னு ஒவ்வொரு வேலையா செய்ய சொல்லிட்டு இருக்குது. நானே இப்ப நான் பிள்ளைகள தூங்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருக்கேன். வெண்ணியா போட்டுட்டு வா, சூசை போட்டுட்டு வான்னு. இதுல உன் தங்கச்சி வேற. நீ என்கிட்ட சொன்னியா? நீ தானே போன் போட்டு உன் தங்கச்சியெல்லாம் கூப்பிட்டுருக்க. ஆ? ஆ? வேலை கவனத்துல மறந்துட்டி. நீ வீட்டுக்கு தானே வருவ, நீ வீட்டுக்கு உன்னையா
மருமகள வெண்ணி போட்டுட்டியாமா? வெண்ணிய போட்டு மேலுக்கு ஊத்திட்டு சூசு குடிக்கேன்.
போன இந்தா போட்டுட்டு இருக்க மத்த. வாரேன் வாரேன், வெண்ணி அடுப்புல இருக்கு, வாரேன். எத்த ஒரு 10 நிமிஷம் இருங்க, அடுப்புல கொதிக்கு கொண்டு வந்து மேலே ஊத்துங்க, பாத்ரூம்ல ஊத்துதே, கொஞ்சம் இருங்க.
எம்மா எடி வாட்டி, எம்மா என் பிள்ளை இழைச்சி போயிட்டாளே, மாப்பிள்ளை வரலையாட்டி? வா வா உட்காரு.
வந்துட்டாளுவோ குடும்பத்தோடி கும்மி அடிக்கிறதுக்கு. என் உயிரெல்லாம் எடுத்து தொலைச்சிருவாளுவா. இவ எத்தனை நாளைக்கு வந்து இருக்க போறாளோ?
என்ன மைனி அப்படி இருக்குதியே? என்ன பார்த்த சாக்குல இருக்குதலோ? எப்படி இருக்குதியே? பிள்ளைகள எங்க? பிள்ளைகள உங்க அம்மா வீட்ல விட்டுருக்கா. நீங்க வாட்டி இழைச்சி போயிட்டாளே.
ஆமா, உறக்க வந்துட்டு அங்கன கொண்டு போட்டு நான் கொஞ்சம் படுக்கலான்னு வந்தேன், அத்தை வந்துட்டாவ. இருங்க, அதில் உட்காருங்க, இப்போ உங்க அண்ணன் வந்துருவாவ.
ஏன் வள்ளி, ஜூஸா இவளுக்கு சேர்த்து ஒண்ணு போடு. இருடி.
இதை இப்படியே விட்டா சரியாவாது. ராத்திரியோடி ராத்திரியே கிளவியையும் அவளையும் கிளப்பி விடணும். நம்மளால தாக்கு பிடிக்காது. ஆச்சிட்டையும் பத்திராளிய கட்டையும் ஏதாவது கேட்டு இதுவோல பத்தி விடணும். கடவுளே அப்பு.
என்னடி நீ இழைச்சி போயிருக்க? வீட்டுல வேலை பார்த்துட்டு கிடக்கியோ? உன் மாமியாக்காரி எந்திக்க மாட்டாளோ? என்ன பாடுபடுத்து அவ தெரியுமாமா? என்னைய சோறு பொங்கு தோசமா வர இட்லிய சுடு சப்பாத்திய போடுங்க அவ. நான் வேலை செய்யாம நம்ம வீட்டுல இருந்தேன், என்னைய இப்படி கொண்டு தள்ளி விட்டுருக்கியம்மா நீ. அப்படியாட்டி அவளுக்கு என்னத்துக்கு நீ செய்யணுமா? அவளுக்கு கை கால் இல்லையோ? நீ சொல்ல வேண்டியதானே டி. இங்க பாரு, அவளெல்லாம் இப்பமே சூதானமா கையில போடு, இல்லன்னு பையி காரியத்துக்கு நேத்த மாறிடுவாளுவா. உன் மாப்பிள்ளை சம்பள பைசாவெல்லாம் யாருக்கு கொடுக்கா? என் மாமியாட்ட தான் கொடுக்காவ. ஏதோ 500 ரூபா தருவாவ, 1000 ரூபா தருவாவ, அதுக்கு ஏதாவது வாங்குவேன். என்ன செய்யனே தெரியல. என்னைய போட்டு வேலை வாங்கிட்டே இருப்பாவம்மா.
கிழவி அவ மவளுக்கு நான் மட்டும் என்ன கதை குடுகா, என்னைய போட்டு என்ன பாடுபடுத்துனா. அதனால தானே நான் வீடு மாறி வந்தேன். நல்ல மவளுக்கு ஏத்தி விட்டுட்டு. ஹலோ பத்ராளி அக்கா, ஏக்கா எங்கக்கா இருக்குதிய?
ஹலோ வள்ளி, கேக்குவா கேக்குவாடி. மரத்து முட்டுல தான் நானும் ஆச்சி. என்னாச்சு? ஏடி அளவா செய்யா? ஏ பியாதியில போவாள என்னத்துக்கு?
இவ தான் மாப்பிள்ளைய அடிப்பா, அவன் இவளை அடிக்க மாட்டான். சண்டையா இருக்காது. வேற என்னத்துக்கு அவள்கிட்ட கடத்தை வாங்கிட்டு அழுது கிடக்காளா?
எக்கா, என் மாமியாக்காரி ஊர்ல இருந்து வந்திருக்காவக்கா. 4 நாள் இங்க இருக்க போறாளாங்க்கா. வந்த உடனே எனக்கு உப்பு போட்டும் சீனி போட்டும் போஞ்சித்தாங்க. ஒரு 4 வாளிக்கு சூடு தண்ணி அவிச்சுத்தாங்க. எக்கா, 4 நாள்லாம் தாக்கு பிடிக்காதுக்கா. நைட்டே வீட்டை விட்டு அனுப்பணுக்கா. ஏதாவது வழி சொல்லுக்கா.
மாமியார் வந்திருக்காவளாச்சி. எப்படி இப்படி வீட்டை விட்டு அனுப்படி? நாங்க அந்த மரத்து முட்டுல தான் நிக்க, நீங்க வாயேன் கொஞ்சம்.
எப்படிக்கா வரதுக்கு? என் மாமியார் வந்தது பத்தாதுன்னு அவன் மவளும் வந்திருக்கா. எக்கா, குடும்பத்துக்கே அவிச்சு போட முடியுமா? நானே உங்க வீட்டில் குழம்பும் ஆச்சி வீட்டில் கறியும் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாருக்கும் போட்டு சரிமா. அந்த அப்பு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவன் கறி எடுத்துட்டு வருவானா ராத்திரி வரும்போது. கோவமா வருவுக்கா எனக்கு. ஏக்கா என்னக்கா செய்ய? ஏக்கா சாமத்துல ரெண்டு பேரும் வந்து இதுவரை எப்படியாவது பயங்காட்டி விரட்டி விடுக்கா.
ஏவ எப்படி வரது? நீங்கள வான்னு சொல்லுதுல, இங்கன வா, இங்கன வா.
ஆமாட்டிங்கள வர சொல்லு. அவங்கள கடந்துக்கிட்டு என்ன செய்வா? ஏழுங்கனே நம்ம கூட இருக்க சொல்லி அவளை சிரமப்பட்டு வீட்டுக்கு போயிருவாளுவா. வேற என்ன செய்யுதுக்கு?
ஆச்சி சொல்லுது கேக்குவா. நீங்கள வந்து ராத்திரி வரைக்கும் இங்கன இரு. அவளை எரிச்சல் பட்டு அவளை பேர் வாழ்வளா. நீங்கள வாரியாட்டி வாட்டி மேல.
நான் இப்போ வாரேன்க்கா. நீங்க போன வை, நான் இப்போ வாரேன். அது சொல்லிட்டு வாரேன். என்ன பாடுபடுத்துகாளுவோ. என்ன வாரேன்க்கா. ஆமா ஆமா, வைங்கக்கா வைங்க, நான் வாரேன்.